Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக அவரிடத்திலிருந்து வருகிறதான நான்காவது வார்த்தையாய் இது காணப்படுகிறது. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாக. இந்த வார்த்தையை பார்க்கும்போது கைவிடப்படுகிற ஒரு நிலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காணப்படுகிறார். பாவத்தின் ஆக்கினையை தானே சுமக்கிற ஒரு நிலையிலே அவர் காணப்படுகிறார். ஆனால் பல இடங்களிலே அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை இப்படியாய் இருக்கிறது, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்பதாக. என்னை கண்டடைகிறவன் பிதாவை கண்டடைகிறான் என்பதாக. ஆனால் இப்பொழுதோ அவர் சொல்லுகிற வார்த்தையானது, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று காணப்படுகிறது. இந்த வார்த்தையை அவரோடு இருந்தவர்கள் அவரை விட்டு விலகும் போது சொல்லவில்லை. அவரோடு இருந்த சீஷர்கள் அவரை விட்டு விலகின போது சொல்லவில்லை. தன்னுடைய கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்படும் போது இந்த வார்த்தை சொல்லப்படவில்லை. ஆனால் எப்பொழுது பிதாவினுடைய முகம் மறைக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் இந்த வார்த்தை அவருடைய வாயிலிருந்து வருகிறது. நான்காவது வார்த்தையாக, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் கைவிடப்படுகிற ஒரு சூழ்நிலைகள் உண்டாகிறது. அப்பொழுது நாமும் கூட என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மை விட்டு ஒரு நாளும் விலகாத தேவனாகவே காணப்படுகிறார். இங்கே இந்த பாவத்தின் ஆக்கினையை ஒரே மனிதனாய் சுமப்பதற்குரிய காரணம் என்னவென்றால், இந்த நாளிலே நாம் அவருடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இந்த காலவெளியிலே ஏன் என்னை கைவிட்டீர் என்கிற வார்த்தையின் மூலமாய் கற்றுக்கொள்ளுகிற காரியத்தை இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்கிற வார்த்தையானது நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்துகிற காரியம் என்னவென்றால் அவருடைய அன்பு. இங்கே வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக இவ்வுலகத்திற்கு தந்தருளினார். அந்த தேவன் கடைசி பரியந்தம் நம்முடைய வாழ்க்கையிலே அன்பை வெளிப்படுத்துகிறவராகவே காணப்படுகிறார். இங்கே கைவிடப்பட்ட நிலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காணப்படுகிறார் என்றால் அது அவர் நம் மீது வைத்திருக்கிறதான அன்பை குறிக்கிறது. இந்த நாளிலே பலவிதமான அன்பை குறித்து நாம் பார்க்க முடியும். ஆனால் இந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அன்பை மாத்திரம் எதற்கும் ஒப்பிட முடியாது. ஏனென்றால் அவருடைய அன்பானது மிகவும் சிறந்ததாய் காணப்படுகிறது. அவருடைய அன்பை போல வேற யாராலும் அன்பை கொடுக்க முடியாது. முதலாவதாக சிலுவையிலே அவர் குறித்ததான நான்காவது வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே அன்பை வெளிப்படுத்துகிறதாய் இருக்கிறது. இரண்டாவதாக என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்ற வார்த்தையின் மூலமாய் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்னவென்றால், இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவோடு கூட ஒரு ஐக்கியத்தை வைத்திருந்தார். ஆனால் இங்கேயோ அந்த ஐக்கியமானது நிறுத்தி வைக்கப்படுகிறதாய் இருக்கிறது. அந்த சூழ்நிலைகளிலே அவர் சொல்லுகிற வார்த்தை தான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாக. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். வேதம் சொல்லுகிறது, ரோமர் 8ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தையும் 39ஆம் வசனத்தையும் வாசிக்கும் போது, ரோமர் 8ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலே, மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, எந்த காரியங்களினாலும் தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்பதாக. இந்த நாளிலே நாமும் தேவனோடு கூட ஐக்கியப்பட்டவர்களாய் இருப்போமே என்றால் எந்த காரியத்தினாலும் அதை பிரிக்க முடியாது. ஆனால் இங்கேயோ தேவனுடைய அன்பானது, தேவனுடைய ஐக்கியமானது பிரிக்கப்பட்டதாய் இருக்கிறது. அதை தாங்கிக் கொள்ள முடியாதவராக அவர் சொல்லுகிற வார்த்தை தான், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாக. இரண்டாவதாய் நாம் பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்றால், ஐக்கியம் மிக மிக முக்கியமானது. மூன்றாவதாக இந்த நான்காவது வார்த்தையின் மூலமாய் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்னவென்றால், பாவத்தின் பரிகாரியாக என் தேவன் கொடுத்த ஒரு வேலையாய் இருக்கிறது. வேதத்தில் வாசிக்கும் போது எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், நியாய பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும், இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்பதாக. இந்த நாளிலே அதை நமக்கு தந்தருளும்படியாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தம் வரையிலே சிந்துகிற தேவனாய் காணப்படுகிறார். பாவத்திற்கு பரிகாரம் உண்டு பண்ணுகிற நேரமாய் அது காணப்படுகிறது. இன்னும் வேதத்தில் வாசிக்கும் போது எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, நாம் பரிசுத்தமாக்கப்படுவதற்காகவே ஒரே தரம் சிலுவையில் என் தேவன் மரிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பாவத்திற்கு பரிகாரம் உண்டு பண்ணுகிற தேவனாய் அவர் காணப்படுகிறார். இங்கே வேதம் சொல்லுகிறது, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாக.
முதலாவதாக தேவன் தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். இரண்டாவதாக ஐக்கியம் மிக முக்கியமானது என்று சுட்டி காட்டுகிற தேவனாய் இருக்கிறார். மூன்றாவதாக பாவத்திற்கு பரிகாரம் உண்டு பண்ணுகிற வேலையை அவர் காண்பிக்கிறார். இந்த நாளிலே நமக்காக சிலுவையில் அறையப்பட்டவராக கைவிடப்பட்ட நிலையிலே அவர் காணப்பட்டாலும் நம்மை கைவிடாத நேசராகவே காணப்படுகிறார். ஏனென்றால் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கிற வாக்குத்தத்த வசனங்கள் எல்லாம் இப்படிப்பட்டதாய் இருக்கிறது. யோசுவா 1:5 வாசிக்கும் போது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்பதாக. ஆதியாகமம் 28:15 வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறதில்லை என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்டதான நல்ல தேவன் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கிறவராக காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நான்காவது வார்த்தையின் மூலமாய் நாம் கற்றுக்கொண்டிருக்கிற காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுத்துகிறவராய் இருக்கும்போது நம்மை கைவிடாத நேசர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற நம்பிக்கை நம்மோடு கூட இருக்கும்போது நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி சிலுவையில் மொழிந்த நான்காவது வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆனால் எங்களையோ நீர் கைவிடாத நேசராய் காணப்படுகிறீர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் தேவன் எப்பொழுதும் கூட இருந்து அவர்களை விட்டு விலகாத நேசராய் இருக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை விட்டு விலகாதவராக கைவிடாத நேசராய் எப்பொழுதும் காணப்படுவாராக. ஆமென். God bless you.